ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணாத தோசைக்கல்லும் அதே போல் ரொம்ப துருப்பிடிச்ச தோசைக்கல்லும் இருந்தால் போதுங்க, ரொம்ப சூப்பராக தோசை செய்யலாங்க. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத துருப்பிடிச்ச தோசைக்கல் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. கையை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவுங்க, நாறு கீறு எதுவுமே போற்றாதீங்க. கையை வச்சு மட்டும் ரெண்டு டைம் மேலே தண்ணி ஊற்றிட்டு சும்மா தண்ணியில் அழைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ரெண்டு டைம் அழைச்சிட்டேங்க நான். இப்போ தண்ணியெல்லாம் தள்ளி விட்டாச்சுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சும்மா தேய்ச்சி விடுங்க. அப்படியே ஃபஸ்ட்டு பாரு, அப்படியே தேய்ச்சி விட்டுருங்க. தோசைக்கல் ஃபுல்லாகவே தேய்ச்சி விடுங்க. தோசைக்கல் ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சிட்டேன். நம்ம தேய்க்க தேய்க்கவே தோசைக்கல்லுக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. பாருங்க, நான் தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். தண்ணி இல்லாமல் வச்சுக்கோங்க தோசைக்கல்லை. இப்போ நம்ம தேய்ச்சி வெங்காயத்தை அப்படியே வச்சுக்கோங்க. கத்தி எடுத்து கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. நான் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லுக்குள்ளேயே கட் பண்ணிக்கிறேங்க. ஒரு வெங்காயம் ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு நீங்களே பாருங்கள். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் தூள் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் அரை டீஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தோசைக்கல் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூன் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதே போல் சின்ன சின்ன வெங்காய பீஸெல்லாம் வச்சு நீங்கள் லைட் லைட்டாக தேய்ச்சி விடுங்க. தோசைக்கல் ஃபுல்லாகவே நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா இரும்பு தோசைக்கல்லுங்க. தோசை அவ்வளோ சீக்கிரம் எழாது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட இரும்பு தோசைக்கல்லாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப சூப்பராக இழுங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை எடுத்துட்டோம். இப்போ நம்ம தோசை மாவு எடுத்து சும்மா லைட்டாக ஒரே ஒரு கரண்டி மாவு மட்டும் நல்லா தப்பமாக விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட் லைட்டாக தோசைக்கல்லை வச்சு வச்சு எடுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. நீங்களே பாருங்கள், துரு பிடிச்சி தோசைக்கல்ல நம்ம ஃபஸ்ட்டு தோசை ஊற்றிருக்கோம். இப்போ இந்த தோசை எடுத்துடலாம். நீங்களே பாருங்கள்.
இப்போ இந்த தோசை எடுத்துடலாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி ஃபுல்லாகவே எடுத்துருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க தண்ணியை. இப்போ பாருங்க, நான் தண்ணியை அப்படியே ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. ஒரு தோசை கை வச்சு இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க தோசை கையில கல்லை சுற்றி. அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவியாச்சு. நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி திரும்பவும் நம்ம தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் தோசை சுடும்போது கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தாங்க தோசை சீக்கிரமாக நல்லாவும் எழும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போது நான் மீடியம் ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன் கேஸ் ஸ்டவ்வு. இப்போ நம்ம தோசை மாவு ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம தோசை மாவு பாருங்க நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ தோசை கை வச்சுட்டு லைட் லைட்டாக எடுத்து விடுங்க. நீங்கள் ஓரங்கள்லாம் எடுத்து விட்டிங்கன்னா சென்ட்ரல் பகுதி ஈஸியாக வந்துடுங்க. பாருங்கள், இப்போ நான் எடுத்துட்டேன். தோசை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம மஞ்சள்லாம் போட்டு நம்ம கழுவணும் இல்லையா, அந்த மஞ்சள் பாருங்கள் தோசையில் அப்படியே தெரியுதுங்க. இப்போ நம்ம இதையும் எடுத்தாச்சு. நீங்களே பாருங்கள் தோசை எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு தோசை ஊற்றி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். நல்லா மெலிசாக ஊற்றிக்கோங்க பூ மாதிரி. இப்போ பாருங்கன்னா தோசை மாவு ஊற்றிட்டேன். இதுவும் நல்லா சூப்பராக வருங்க. மறக்காமல் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பேற்பட்ட தோசைக்கல்லாக இருந்தாலும் சரிங்க, துரு பிடிச்ச தோசைக்கல், ரொம்ப நாள் வைக்காத யூஸ் பண்ணாத தோசைக்கல் இருந்தால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே போல் தோசைக்கல்லாம் எல்லாதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தட் ட்ரை பண்ணி நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வருங்க தோசை. அவ்வளோதான் பாருங்கள், தோசை திருப்பி போட்டுட்டேன். அவ்வளோதாங்க, தோசைக்கல் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம எப்பவும் போல் தோசை ஊற்றிக்கலாங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் எந்த தோசைக்கல் இருந்தாலும் சரிங்க, நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதே போல் தோசைக்கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக தோசை வருங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.